சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா மக்களுக்கான உதவிப் பொருளுடன் சென்ற கப்பல் ஒன்று மால்டா கடல் பகுதியில் ட்ரோன்களால் தாக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் அமெரிக்காவினுடைய தாக்குதல்களையும் மீறி குறிப்பிட்ட ஒரு சில மணி நேரங்களுக்குள் நேற்றைய தினம் இஸ்ரேல் மீது அடுத்தடுத்து 2 முறை வெற்றிகரமான தாக்குதல்களை ஏமன் ஹவுத்திகள் நடத்தியிருக்கின்றன. மறுபுறம் லெபனான் பகுதியிலிருந்து ஹமாஸ் அமைப்பினரை செயல்பட வேண்டாம் என்று லெபனான் அரசாங்கம் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இவற்றுக்கிடையே ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான ஒப்பந்தத்தில் இஸ்ரேலின் 5 நிபந்தனைகள் குறித்து சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவற்றுக்கிடையே அச்சுறுத்தல் அடிப்படையிலான அணுகுமுறைகளை ஈரான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் உக்ரைனில் நடந்து வருகின்ற போரானது உடனடியாக முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை என்று அமெரிக்க துணை அதிபர் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக புடினை எதிர்கொள்வதற்காக பிரித்தானியா புதியதொரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசா மக்களுக்கான உதவிப் பொருட்களுடன் பயணப்பட்ட கப்பல் ஒன்று மால்டா கடல் பகுதியில் ட்ரோன்களால் தாக்கப்பட்ட நிலையில் நெருப்பு கோளமாக மாறியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடலில் மூழ்கும் கட்டத்தில் இருக்கும் அந்த கப்பலில் 10 மணி நேரத்துக்கு மேலாக 30 பேர் கொண்ட குழு ஒன்று உயிருக்கு போராடி வருவதாக அவசர உதவி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. FFC என்ற சர்வதேச தொண்டு நிறுவனம் ஒன்று தங்களின் கப்பல் சர்வதேச கடல் பகுதியில் தாக்குதலுக்கு இலக்கானதாக உறுதி செய்திருக்கிறது. வெளியான தகவல்களின் அடிப்படையில் ட்ரோன்களால் சுற்றி வளைத்து தாக்கப்பட்டதில் அந்த கப்பல் நெருப்பு கோளமாக மாறியிருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. காசா மக்களுக்கான உதவிப் பொருட்கள் மட்டுமே அந்த கப்பலில் இருந்ததாக FFC சர்வதேச தொண்டு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அவசர உதவி அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையிலும் இதுவரை எந்த நாடும் உதவ முன்வரவில்லை என்று அந்த தொண்டு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. கப்பலின் முன்பாகம் தாக்கப்பட்டுள்ள நிலையில் தாக்குதலை முன்னெடுத்தவர்கள் யார் என்பதில் இதுவரை உறுதியான தகவல்கள் இல்லை என்று அந்த தொண்டு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. எங்கள் கப்பல் தற்போது மால்டா கடல் பகுதியில் இருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் சர்வதேச நீரில் இருக்கிறது. மேலும் 2 முறை ட்ரோன் தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கிறது என்றும் அந்த தொண்டு நிறுவன தரப்பு தகவல் வெளியிட்டிருக்கிறது. கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கும் கப்பலில் தற்போது 30 சர்வதேச மனித உரிமை ஆர்வலர்கள் இருக்கிறார்கள் என்றும் சர்வதேச கடல்சார் சட்டத்தின் கீழ் மால்டா அதன் எல்லையில் உள்ள ஒரு சிவிலியன் கப்பலின் பாதுகாப்பை உறுதி செய்து செயல்பட வேண்டிய கடமையை கொண்டிருக்கிறது என்றும் FFC தொண்டு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதனிடையே கப்பலின் ஜெனரேட்டரை வேண்டுமென்றே குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதனால் பயணிகளுக்கு மின்சாரம் இல்லாமல் போய்விட்டது என்றும் கப்பல் மூழ்கும் அபாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றும் FFC தொண்டு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் மீட்பு முயற்சிகள் குறித்து எந்த பதிலும் இல்லை என்றும் இதுவரை எந்த நாடுகளுமே முன்வராதது சர்வதேச விளக்கச் சட்டத்தை மீறுவதாகும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு பங்கிருக்கலாம் என்ற சந்தேகத்தை வெளிப்படுத்தி இருக்கின்ற FFC தொண்டு நிறுவனம் இஸ்ரேலிய தூதர்கள் அழைக்கப்பட்டு சர்வதேச சட்ட மீறல்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறது. இதேவேளை அமெரிக்க தாக்குதல்களை மீறி நேற்றைய தினம் இரவு குறிப்பிட்ட ஒரு சில மணி நேரத்தில் இஸ்ரேல் மீது 2 முறை வெற்றிகரமான ஏவுகணை தாக்குதலை ஏமன் படைகள் நடத்தியிருக்கின்றன. வெள்ளிக்கிழமை இரவு வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் ஏமன் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்கியா சாரி காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஏமன் ஆயுதப்படைகளின் ஏவுகணை பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட ஹைஃபா பகுதியில் இஸ்ரேலிய எதிரியின் முக்கிய இலக்கிற்கு எதிராக ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி ஒரு ராணுவ நடவடிக்கையை நடத்தியது என்று அறிவித்திருக்கிறார். ஒரு சில மணி நேரத்தில் இரண்டாவது ஏவுகணை அதன் இலக்கை வெற்றிகரமாக தாக்கியது. இதனால் குடியேறிகள் தங்குமிடங்களுக்கு ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை முன்னதாக ஜெனரல் யாக்கியா சாரி கூறுகையில், ஏமன் படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட ஹைஃபா பகுதிக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய எதிரியின் ராமத் டேவிட் விமானத்தளத்தை குறிவைத்து பாலஸ்தீனம் 2 ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி ஒரு ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டன. கடவுளுக்கு நன்றி, ஏவுகணை அதன் இலக்கை வெற்றிகரமாக அடைந்தது. மேலும் இடைமறிப்பு அமைப்புகள் அதை இடைமறிக்க தவறிவிட்டன என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. ஏமனின் காசா ஆதரவு நடவடிக்கைகளை நிறுத்தும் முயற்சியில் அமெரிக்கா ஏமன் மீது தாக்குதல் நடத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு ஏமன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இதில் 3 பேர் காயமடைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் நாட்டின் பாதுகாப்பு அல்லது இறையாண்மையை சமரசம் செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்று பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸை லெபனான் எச்சரித்திருப்பதாக பெய்ரூட்டின் உச்ச பாதுகாப்பு கவுன்சில் வெள்ளிக்கிழமை தெரிவித்திருக்கிறது. கடந்த ஆண்டு இஸ்ரேலுக்கும் ஹமாஸின் கூட்டாளியான லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே நடந்த போரை அடுத்து லெபனான் அரசின் கட்டுப்பாட்டிற்கு வெளியே இருக்கின்ற ஆயுத குழுக்களை நிராயுதபாணியாக்குவதற்கு அமெரிக்க அழுத்தம் அதிகரித்து வருகின்ற நிலையில் இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. 2024 நவம்பரில் அந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வந்த போர் நிறுத்தம் லெபனானில் இருக்கின்ற அனைத்து ஆயுத குழுக்களையும் நிராயுதபாணியாக்கவும் அங்கீகரிக்கப்படாத ராணுவ உள்கட்டமைப்பை அகற்றவும் அழைப்பு விடுத்தது. வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய உச்ச பாதுகாப்பு கவுன்சிலின் பொதுச் செயலாளர் முகமது அல் முஸ்தபா, லெபனான் தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்துகின்ற எந்த ஒரு நடவடிக்கையையும் மேற்கொள்ள லெபனான் பிரதேசத்தை பயன்படுத்துவதற்கு எதிராக ஹமாஸை எச்சரிப்பதாக தெரிவித்தார். லெபனானில் ஹமாஸ் நீண்ட காலமாக ஒரு இருப்பை கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் இருக்கின்ற முகாம்களில் லட்சக்கணக்கான நீண்டகால பாலஸ்தீன அகதிகள் மற்றும் அவர்களின் சந்ததியினரை தங்க வைக்கிறது. அங்கு லெபனான் பாதுகாப்பு படைகள் நீண்டகாலமாக வரையறுக்கப்பட்ட அதிகாரத்தை மட்டுமே கொண்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு தேவையான இஸ்ரேலின் 5 அடிப்படை நிபந்தனைகளை இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் யாயர் லாஃபிட் வெளியிட்டிருக்கிறார். யுரேனியம் செறிவூட்டல் முற்றிலும் இல்லை, ஈரானிலிருந்து அனைத்து செறிவூட்டப்பட்ட பொருட்களையும் அகற்றுதல், மையவிலக்குகளை அழித்தல், பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை பிரித்தல் மற்றும் நெருக்கமான மற்றும் கட்டுப்பாடற்ற மேற்பார்வை ஆகியவை லாபிட் பட்டியலிடப்பட்ட முக்கிய 5 இஸ்ரேலிய நிபந்தனைகளாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா சாசனத்தை அப்பட்டமாக மீறும் அச்சுறுத்தல் அடிப்படையிலான அணுகுமுறைகளை ஈரான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் அறிவித்திருக்கிறது. அமைதியான அணுசக்தி தொழில்நுட்பத்திற்கான நாட்டின் சட்டபூர்வமான உரிமைகள் மற்றும் கொடூரமான தடைகளை முடிவுக்கு கொண்டு வருதல் ஆகியவற்றின் அடிப்படையில் ஈரானின் பேச்சுவார்த்தை குழு 3 சுற்று உரையாடல்களையும் ஒரு தெளிவான கட்டமைப்பிற்குள் நடத்தியது. சமமான மற்றும் நீடித்த புரிதலை அடைவதற்கான ஈரானிய நாட்டின் உரிமைகளை உறுதியாக முன்னேற்றியது என்றும் அது தெரிவித்திருக்கிறது. ராஜதந்திர தீர்விற்கான தனது அர்ப்பணிப்பையும் பேச்சுவார்த்தைகளை தொடர விரும்புவதையும் வலியுறுத்துகின்ற அதே வேளையில் ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்திற்கு முரணான ஈரானின் மூலோபாய நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் ஈரானியர்களின் மனித உரிமைகளை முறையாக மீறும் கட்டாய அணுகுமுறைகளையும் ஈரான் நிராகரிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஈரான் தனது வர்த்தக மற்றும் பொருளாதார பங்காளிகள் மீது சட்டவிரோத தடைகள் மற்றும் அழுத்தத்தை தொடர்ந்து சுமத்துவதை கடுமையாக கண்டிக்கிறது. இது அமெரிக்காவின் ராஜதந்திர நடவடிக்கைகளில் ஈரானின் ஆழ்ந்த அவநம்பிக்கை மற்றும் ஆழ்ந்த சந்தேகத்திற்கு மேலும் ஒரு சான்றாக பார்க்கப்படுகிறது என்றும் சர்வதேச சட்டத்தில் வேரூன்றிய ஈரானின் நியாயமான மற்றும் சட்டபூர்வமான நிலைப்பாட்டை இதுபோன்ற தொடர்ச்சியான சட்டவிரோத நடவடிக்கைகளால் மாற்ற முடியாது என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. சந்தேகத்திற்கு இடமின்றி இந்த தோல்வியுற்ற அணுகுமுறைகளை மீண்டும் செய்வது முன்பு இருந்த அதே விலை உயர்ந்த தோல்விகளுக்கு மட்டுமே வழிவகுக்கும் என்றும் அந்த அறிக்கை மேலும் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் உக்ரைனில் தற்போது நடைபெற்று வருகின்ற போர் உடனடியாக முடிவுக்கு வராது என்று அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து ஃபாக்ஸ் நியூஸ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே நடந்து வருகின்ற போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இரு நாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுப்புள்ளியை அடைவதற்காக அமெரிக்கா தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இருந்தாலும் இந்த போர் அவ்வளவு விரைவில் முடிவுக்கு வராது. இந்த கொடூரமான போரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தை ரஷ்யாவும் உக்ரைனும் எப்போது எட்டுகின்றன என்பதை பொறுத்துத்தான் அது இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் தங்கள் நாட்டின் மீது ரஷ்யா படையெடுத்தது உக்ரைனை கோபப்படுத்தும் தான். ஆனால் அதற்காக இந்த போரை தொடர்ந்து நடத்தினால் ஆயிரக்கணக்கான வீரர்கள் தொடர்ந்து உயிரிழந்து கொண்டுதான் இருப்பார்கள். சில சதுர கிலோமீட்டர் நிலத்திற்காக இத்தனை உயிரிழப்புகள் தேவையில்லை. எனவே உக்ரைன் போர் விவகாரத்தில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான தற்போதைய அரசின் கொள்கை நியாயமானது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தற்போதைய அமெரிக்க அரசு ரஷ்யாவிடமும் உக்ரைனிடமும் தனித்தனியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரித்தானியா புடினை எதிர்த்து நிற்கின்ற நிலையில் எதிரியின் கண்களை மறைக்கும் ட்ரோன் ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறது. பிரித்தானிய வல்லுநர்கள் ஸ்ட்ரோம் ஸ்ரவுட் ட்ரோன்ஸ் என்கின்ற போரில் பயன்படுத்தப்படும் புதிய வகை ட்ரோன் ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த ட்ரோன்கள் ட்ரைபூன் மற்றும் F-35 lightning போன்ற போர் விமானங்களுக்கு முன்பே பயணிக்கும். செயற்கை தொழில்நுட்பத்தால் இயங்குகின்ற இந்த ட்ரோன்கள் ஜாமர்கள் மூலம் எதிரியின் ரேடரை குழப்பி வான் பாதுகாப்பு ஏவுகணைகளுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிரியின் கண்களில் அவை படாது என்பதால் எதிரியை தாக்க வழி உருவாக்கி கொடுப்பதோடு பிரித்தானிய போர் விமானங்களையும் அவை பாதுகாக்கும். விடயம் என்னவென்றால் அவை ஏற்கனவே உக்ரைனில் ரஷ்யாவிற்கு எதிராக பயன்படுத்தப்பட்டு பரிசோதிக்கப்பட்டும் ஆயிற்று. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.